ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வேப்ப எண்ணெய்ங்க. இந்த வேப்ப எண்ணெய் வந்து நம்ம வந்து ஆடு மாடுங்களுக்கு காலில் புண்ணானா இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து வச்சு விடுவாங்க. அதுக்கப்புறம் இது வந்து எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொன்னால், தேங்காய் எண்ணெய் கூட கலந்து சிறிதளவு யூஸ் பண்ணி அது கொஞ்சம் இது கொஞ்சம் எடுத்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து தலைக்கு வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா தலைமுடி கொட்டுறது, தலை அரிப்பு, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து பொடுகு, பேன் தொல்லை இதெல்லாம் வந்து எளிமையாக நீக்கும். இப்போ எவ்வளவோ ஷாம்பு வந்து யூஸ் பண்ணுறோம், அது முடியை தான் கீழே விழ வைக்கிது. ஒரு பேன் பொடுகு எதையும் வந்து சரியாக நீக்கிறது இல்லைங்க. ஆனால் இந்த நம்ம யூஸ் பண்ணக்கூடிய தேங்காய் எண்ணெயை கலந்து இந்த வேப்பெண்ணெய் வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக நம்ம தலையில் இருக்கிற பேன் பொடுகு இதையெல்லாம் வந்து கேரண்டியாக வந்து நீக்குதுங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதுபோல் நம்ம வந்து இதை வந்து காலில் இருக்கிற வெடிப்பு மற்றும் தோல் பிரச்சனைகள் இதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணலாம். மற்றும் சர்க்கரை வியாதினால் ஏற்படக்கூடிய புண்ணு இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் வந்து இந்த வேப்பெண்ணெயை வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணும் பொழுது அது நமக்கு நல்ல பலனை வந்து கொடுக்குங்க. இந்த மாதிரி வேப்பெண்ணெயை வந்து பழங்காலத்து மருத்துவங்களில் ஒன்று மிகவும் சிறந்தது. இப்போ வந்து இது வேறு நாடுகளில் வந்து எளிமையாக கிடைக்காது. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து இது கிடைக்கும். நம்ம எவ்வளவோ ஷாம்பு யூஸ் பண்ணி போகாத பேனெல்லாம் வந்து இதுக்கு நல்லா கண்ட்ரோல்டு ஆகுங்க. இது மற்ற ஜீவராசிகளுக்கும் வந்து ஆடு மாடு வளர்ப்பு இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கும் இது வந்து நல்லா யூஸ் ஆகுங்க. இதை வந்து யூஸ் பண்ணலாம். இது நிறையா புற்றுநோயை கூட நீக்கிறதா வந்து சொல்லி சொல்கிறாங்க. நம்ம சோப்புல எல்லாம் வேப்பெண்ணெய் கலந்துருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு நம்ம நம்ப முடியாது. நம்ம இந்த மாதிரி வேப்பெண்ணெய் வாங்கி வச்சு சரியான அளவில் யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அது நமக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியையும் கொடுக்கும். Thanks for வாட்சிங். பாய்.